AVM படமா இருந்தாலும் அவன் பேர் போஸ்டர்ல இருந்தா நான் மியூசிக் பண்ண மாட்டேன்டா. இளையராஜா சொன்ன அந்த படம் எது தெரியுமா? ஷாக்கிங் தகவல். 1983ல பாக்யராஜ் இயக்கி நாயகனாக நடித்து வெளியான முந்தானை முடிச்சு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஊர்வசி, கோவை சரளா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்த இந்த படத்துக்கு முதலில் இசையமைக்க கமிட்டானது யார் தெரியுமா? நம்ம இளையராஜாவோட சகோதரரும் திறமைமிக்க இசையமைப்பாளருமான கங்கை அமரன் தான். படத்தோட போஸ்டர்ல கூட இசை கங்கை அமரன்னு தெளிவா அச்சிட்டு வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா படம் உருவாகி கொண்டிருந்த சமயத்துல தயாரிப்பு நிறுவனமான AVM படத்தோட வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கணும்னு நினைச்சாங்க. அதனால இளையராஜாவை இசையமைக்கச் சொல்லி பாக்யராஜ் மற்றும் கங்கை அமரன் இருவரிடமும் கேட்டிருக்காங்க. பாக்யராஜோ, எனக்கு கங்கை அமரனே போதும், அவனுக்கு நான் ஒரு பெரிய வாய்ப்பு தரணும்னு காத்திருக்கேன்னு உறுதியா சொல்லியிருக்கிறார். அதே போல இளையராஜாவிடம் AVM நிறுவனத்தினர் சென்று பேசியபோது இளையராஜா ஒரு அதிரடியான முடிவை எடுத்தார். படத்தோட விளம்பரத்துல ஏற்கனவே கங்கை அமரன் இசையமைப்பதாக வந்துருச்சு. இப்போ நான் இசையமைச்சா அது அவனோட வாய்ப்பை தட்டி பறிச்ச மாதிரி ஆகிடும். அதனால நான் இந்த படத்துக்கு இசையமைக்க முடியாதுன்னு கராரா சொல்லியிருக்கார். ஆனாலும் AVM நிறுவனத்தினர் விடாமல் பிடிவாதமாக இளையராஜாவை அணுகியபோது இளையராஜா ஒரு கண்டிஷனுடன் சம்மதித்தார். அது என்னன்னா, இசை இளையராஜா, பாடல்கள் கங்கை அமரன் என்று வந்தால் மட்டுமே இசையமைப்பேன் என்று கூறினாராம். இந்த சம்பவத்தை கங்கை அமரனே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கார். ஒரு அண்ணன் தம்பி உறவுக்குள்ளேயும் ஒரு கலைஞனோட உழைப்புக்கும் மதிப்பு கொடுத்து தன்னோட சுயமரியாதையை விட்டு கொடுக்காம ஒரு முடிவெடுத்திருக்கார்னா அதுதான் இளையராஜா. இன்னைக்கும் முந்தானை முடிச்சு படத்தோட பாட்டு கேட்காதவங்களே கிடையாது. இந்த சம்பவம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.